ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தொய்யக்கீரை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த கீரை பெரும்பாலும் கிராமத்து சைடு அதிகமாக கிடைக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், கீரை, கருவேப்பிலை. நம்ம இன்றைக்கி குக்கரில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் இருக்குல்ல, அதையும் அதிலேயே போட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளிப்புக்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்தால் போதும். அதுவும் அதிலேயே போட்டு நல்லா வணக்கி விடணும். காரத்துக்கு ரெண்டு வரமிளகா போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கீரை இருக்குல்ல, கீரையும் அதிலேயே போட்டுக்கணும். இது வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நுனியை மட்டும் அப்படியே கிள்ளிட்டு போட்டுக்கலாம். கீரை நல்லா வணக்கி விட்டிங்கன்னா நல்லா சுண்டி வரும், கம்மியான அளவுக்கு வரும்னு பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் அதில் போட்டு நல்லா வணக்கி விடணும். கீரை நல்லா வணங்கினதுக்கப்புறமா துவரம்பருப்பை நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கணும். அந்த துவரம்பருப்பையும் அதிலேயே போட்டு அதையும் நல்லா வணக்கி விடணும். வணங்கினதுக்கப்புறமா நல்லா கீரை நல்லா சுண்டி வந்திருக்குல்ல, அந்த டைம் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை நல்லா மூழ்கிற அளவுக்கு, பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிக்கிங்க. ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா பருப்பு நல்லா கொல கொலன்னு வெந்துடும். அதுக்கப்புறம் மத்து போட்டு நல்லா கடைஞ்சிங்கன்னா நமக்கு தொய்யக்கீரை குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.